சபாநாயகர் பதவிக்கு வந்திருப்பது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக.
சபாநாயகராக இருப்பவருக்கு கட்டாயம் கலாநிதி பட்டமோ அல்லது அவருக்கு ஏதாவது பட்டங்கள் இருக்க வேண்டும் என்ற ஜாப்பு விதிமுறைகள் எதுவும் இலங்கையில இல்லை. ஆனாலும் அவர் தன்னுடைய பெயருக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ அவர் ஒரு கலாநிதி என்ற பெயரை பாவித்திருக்கிறார். பாவித்தது இல்லை என்று ஒரு தரப்பு அந்த அடையாளங்களை சொல்வதன் காரணமாக அவர் ஜனநாயக முறைப்படி பெருந்தன்மையோடு தன்னுடைய கட்சியையும் மக்களையும் தன்னுடைய அந்த நல்ல மனநிலையையும் வெளிப்படுத்தும் வகையிலே அவர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அது ஒரு நல்ல வரலாற்றிலே ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணம். தட்டி தவறி அதை ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வரும் வரைக்கும் தற்செயலாக அது உண்மையாக இருக்கலாம், அவர் பெற்ற பட்டம் உண்மையாக இருந்தாலும் அந்த பட்டம் உறுதிப்படுத்தப்படும் வரைக்கும் அவர் தான் விலகி இருக்கிறேன் என்று சொல்வது மிகப்பெரிய ஜனநாயகம். அந்த ஜனநாயக வழிமுறையை இன்றைய சபாநாயகராக இருந்த ரன்வல அவர்கள் மேற்கொண்டதை நாங்கள் மிக வரவேற்கிறோம், நல்ல வகையில் அதை வரவேற்கிறோம்.
செல்லும் அவர்களும் அவர்களும் இணைந்து பயணிக்கிறார்கள். இது தமிழ் கட்சி பயணிப்பதற்கான ஒரு ஆர்வத்தை காட்டியிருக்கிறது.
இல்லை, எங்களுக்கு இணைந்து பயணிக்கிறார்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் கூடுதலாக எங்களுடைய கட்சியிலே கதைத்து எங்களுடைய அரசியல் குழு மத்திய குழுவிலே அது பற்றிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்ட பிற்பாடு நாங்கள் கூட்டாக சேர்ந்து செயல்படுதல், எப்படி இணைந்து செயல்படுகின்ற விடயங்கள் தொடர்பிலே பேசுவோம். அதுக்காக நாங்கள் யாரையும் வெளியிலே விடவில்லை. இப்பொழுதும் ஒற்றுமையாக பலமாக சேர்வதற்கான கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தேர்தலுக்கு முதலும் பகிரங்கமாக அந்த கோரிக்கையை முன்வைத்தவர்கள் எங்களுடைய கட்சி. நான் எல்லா பொது தேர்தல், இந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது எல்லா மேடைகளிலும் மிக தெளிவாக சொல்லியிருந்தேன், எங்களுடைய கட்சியை வளப்படுத்துவதற்கும் கூட்டமைப்பை உருவாக்கி மக்களிடம் கொண்டு செல்வதற்கும் ஆணை தாருங்கள் என்று. மக்கள் எனக்கும் ஒரு ஆணை தந்திருக்கிறார்கள். அதற்காக நான் தனி மனிதனாக அதனை செய்ய முடியாது. எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு, ஏனைய உயர்மட்ட குழுக்களுடைய கூட்டு முடிவின் பிரகாரம் நாங்கள் அந்த ஒற்றுமைக்கான பாலத்தையும் பயணத்தையும் மேற்கொள்வோம்.
நேற்றைய தினம் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே அர்ச்சுனா அவர்களுக்கும் அந்த அரசு அதிகாரிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற ஒரு முரண்பாடான நிலைமை காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
அரச அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கூட கல்வித்தரத்திலே கூடியவர்கள் இருக்கிறார்கள். அறிவுபூர்வமாக அவர்கள் படித்து தான் அந்த பதவி நிலைகளுக்கு வந்திருக்கிறார்கள். ஏன் நீங்கள் கூட ஊடகவியலாளர்கள், எங்களை விட ஊடகத்துறையில உங்களுக்கு அறிவு கூட இருக்கும். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவர்களை அணுகுவதற்கான முறை இருக்கிறது. அது ஒரு மனிதாபிமானம். அந்த மனிதாபிமானத்தையும் ஒரு மனித மூலதனத்தை எவ்வாறு பயன்படுத்துதல் என்பது தொடர்பிலே நாங்கள் மிக கண்ணியத்தோடும் பொறுப்போடும் நடக்க வேண்டும். அந்த பொறுப்போடும் கண்ணியத்தோடும் எங்களுடைய கட்சி இவ்வளவு காலமும் நடந்திருக்கிறது. தொடர்ந்தும் அந்த பொறுப்போடும் கண்ணியத்தோடும் எங்களுடைய அரச ஊழியர்களை நாங்கள் அணுகி செயல்படுவோம்.